thiruchitrambalam. அருள்மிகு மங்களாம்பிகை உடனுறை அருள்மிகு மங்களநாதர் திருக்கோயில் திரு உத்திரகோசமங்கை உலகின் மிகப் பழமையான முதல் சிவாலயம். உத்தரம் உபதேசம், கோசம் ரகசியம், மங்கை பார்வதி. அம்பாள் பார்வதி தேவிக்கு இறைவன் வேத காமங்களின் ரகசியத்தை உபதேசித்ததால் இத்தலம் திரு உத்திரகோசமங்கை என பெயர் பெற்றது. பார்வதி தேவிக்கு ஈசன் திருத்தாண்டவ காட்சி இங்கேதான் முதன் முதலில் கொடுத்துள்ளார். மேலும் ஆருத்ரா தரிசனம் என்ற சொல்லில் வரும் உத்ரா எனும் வார்த்தை இத்தலத்துடன் இயற்கையிலேயே இணைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. மாணிக்க வாசகருக்கு இறைவன் முழு உருவக் காட்சி அளித்த தலம். மாணிக்க வாசகரின் கூற்றுப்படி அப்பன் நடத்துறையானுக்கு ஆயிரத்தி எண்பத்தேழு தலங்கள் இருந்தாலும் பாண்டி நாடே ஈசனின் பதி, திரு உத்திரகோசமங்கையே அவன் சொந்த ஊர் என்கிறார். பாடல் குறிப்பு: பாண்டி நாடே பழம்பதி ஆகவும் பத்திசை அடியாரை பரம் பார்த்து உய்ப்பவன் ஊர் திரு உத்திரகோசமங்கை எனவும் குறிப்பிட்டுள்ளார். மாணிக்க வாசகர் வள்ளலுக்கு சுத்த பிரணவ ஞான தேகம் கிடைத்த இடம். இன்றளவும் ஒளி உருவில் அவர் அமர்ந்துள்ள இடமும் ஆகும். மற்ற சிவத்தலங்களில் எல்லாம் மாணிக்க வாசகர் திருமேனி துறவு நிலையில் மழித்த தலையோடு வடிக்கப்பட்டிருக்கும். ஆனால் இங்குள்ள தனி சன்னதியில் தவழும் ஜடாமுடியோடு கன கம்பீரமாக மாணிக்க வாசகர் பெருமான் காட்சியளிக்கிறார். உலகத்தின் இதயஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற தில்லை சிதம்பரம் கோயிலுக்கு முன்பே தோன்றியது. எனவே உத்திரகோச மங்கைக்கு ஆதி சிதம்பரம் என்ற பெயரும் உண்டு. நடத்துறையார் நடராசர் இங்கு அரையில் ஆடிய பின்னர்தான் தில்லை சிதம்பர அம்பலத்தில் ஆடினார். இங்கிருந்துதான் தில்லை சிதம்பரத்திற்கும் ராமேஸ்வரத்திற்கும், ஏன் மெக்கேஸ்வரம் என்று அழைக்கப் பெற்ற மெக்காவிற்கும் மைய தொடர்பு இருந்தது. குறிப்பு: தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்ற வழக்கத்தின்படி இத்தலம் உலகின் முதல் தலம் என்ற பெருமையை அறியலாம். உத்திரகோச மங்கையில் நடராஜர் திருமேனி ஸ்தாபிக்கப்பட்டு அடுத்து தில்லையிலும் நடராஜன் திருமேனி ஸ்தாபிக்கப்பட்டது. இந்த இரு சிலைகள் தான் உலகிலுள்ள மற்ற கோவில்களில் உள்ள நடராசர் சிலைக்கு மூல சிலைகள். இந்த இரண்டு நடராசர் சிலைகளுக்கும் கழுத்திலோ இடுப்பிலோ பாம்பு கிடையாது, தலையில் கங்கை கிடையாது, அரையில் புலித்தோலும் இல்லை. இரண்டுமே ராஜகோலம். தில்லையில் உள்ளது ஐம்பொன் சிலை, இங்கோ இது பச்சை மரகத சிலை. உலகிலேயே மிகப்பெரிய மரகத கல், அதுவும் நடராஜர் சிலை வடிவில். இன்னும் சொல்ல போனால் நடராஜர் பெருமானின் அருட்சிவ ஒளி சிந்த ஆடும் திரு.
காட்சி இங்குதான் முதன் முதலில் நிகழ்ந்தது. திருவிளையாடற் புராணத்தில் வரும் வலைவீசி மீன் பிடித்த படலம் இத்தலத்தின் வாயிலில் நிகழ்ந்தது. வேதவியாசர், பராசரர், காகபுஜண்ட ரிஷி, மிருகண்டு முனிவர் ஆகியோர்கள் வழிபட்ட திருத்தலம். அருணகிரிநாதரின் திருப்புகழில் நடுப்பாடல் இங்கு பாடப்பட்டுள்ளது. உலகில் உள்ள ஆயிரத்து எண்பத்தேழு சிவத்தலங்களிலும் உள்ள அருட் சக்திகளை தன்னகத்தே கொண்டு விளங்கும் சஹஸ்ரலிங்கம் இங்குதான் உள்ளது. இங்கு சிவனுக்கு தாழம்பூ படைத்து வழிபட்டால் நம் பிறவி துன்பம் நீங்கும். நம் வாழ்நாளில் ஒரு முறையேனும் திரு உத்திரகோசமங்கை வந்து தரிசிக்க வேண்டும், நம் பிறவி பயன் தீர்க்க. இங்கு இறைவன் திரு மங்களநாதர், மங்களேசுவரர், காட்சி கொடுத்த நாயகர், பிரளயாகேசுவரர் என்று அழைக்கப்படுகிறார். இறைவி மங்களாம்பிகை, மங்களேஸ்வரி, சுந்தரநாயகி என்று அழைக்கப்படுகிறார். நடராசர், ரத்தின சபாபதி, ஆதி சிதம்பரேசர். உலகின் முதல் மிகப்பெரிய அழகிய நடராஜர் பச்சை மரகத கல்லினால் ஆனது. தலமரம் இலந்தை, சுமார் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது. பூமியின் பொக்கிஷம், மிக மிக தொன்மையானது. இன்று வரை உயிருடன் உள்ளது. பல அருள் தலைமுறைகளை கண்டது தலவிருட்சம். தீர்த்தம் அக்கினி தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், பொய்யார் தடம் பொய்கை தீர்த்தம், வியாச தீர்த்தம் மற்றும் மங்கள தீர்த்தம். மண் முந்தியோ மங்கை முந்தியோ என்னும் மதுரைக்கேற்ப இத்தலம் மிகவும் தொன்மையானதாக போற்றப்படுகிறது. அதன் பழமையால் ஆதி சிதம்பரம் என்றும் முறையாக வழிபடுவோருக்கு முக்தியை கொடுக்கும் ஆதலால் இத்தலம் தென் கைலாயம் என்றும் அழைக்கப்படுகிறது. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.